நாமமிட்டு பரதேசி கோலமிட்டு அந்த பரமனை காண போகிறேன் என்று சொல்கிறீரே சாமி, அப்படிப்பட்ட வரம் என்ன உங்களுக்கு வரம்?
ஆ ஆ அப்படியா அம்மா? எங்கள் பகையாளியா தர்மராஜனுக்கும் எங்களுக்கும் ஏற்பட்டது பகை. அந்த பகையின் காரணமாக எங்க அண்ணா தர்மராஜன் பகடை என்றால் என்னன்னு தெரியாத அவரை கொண்டு போய் பகடையில் அமர வைத்து நூறு நாள் பகடையாடி நாடு நகரமெல்லாம் இழந்து விட்டோம்.
சரி,
அந்த இழந்த நாட்டை பெறுவதாக இருந்தால் பன்னிரண்டு வருட கானகம், ஓராண்டு அஞ்ஞாதவாசம், பதிமூணு கழித்து வந்த நாடு கேட்டா நாடு கொடுக்கணும்னு சொல்லி துரியோதன கட்டளை. அப்பிரகாரமாக ஒன்பதாம் வனத்திலே ரோமரிஷி பகவானுடைய வார்த்தை கேட்டு பரமத்திலே இருக்கக்கூடிய பாஸ்பதார கண்ணை பெற்று வந்தால் பங்காளி ஜெயிக்கலாம். நீங்க இழந்த பாண்டியத்தை யாரான்னு சொல்ல இப்ப நான் பரமனிடம் பாஸ்பதார கண்ணை வருவதற்காக போய் வருகிறேன்.
அப்படியா சுவாமி?
ஆமா. ஆய் ஆய்
சிவனை கோரி தவமிருந்து சிவபெருமான் மனம் இறங்கி எப்போது உங்களுக்கு வரம் கொடுப்பது?
ஆய்
நீங்க எப்ப வந்து இந்த நாட்டை ஆள்வது?
ஆய் அதனால
சுவாமி, ஏழாவது மரத்திலே இருக்கக்கூடிய நான் இப்படிப்பட்ட அழகவாத மன்னரை நான் திருமணம் செய்ய வேண்டும் என்று அன்றைய சிவனோட வரம் பெற்று விட்டேன்.
ஆய் சரி சரி
உங்களுக்காகத்தான் சுவாமி நான் எதிர்பார்த்திருக்கின்றேன். அந்த பங்காளிகளை வென்று பாதி நாட்டை பெற்ற அஸ்தினாபுரத்தில் வாழ்வதை விட இந்த ஊரே எனக்கு சொந்தமான ஊருங்க.
சரி
நம்ம துறக்காமன்ற ரெண்டு ஏக்கரா எழுதி வச்சிருக்கிறார்.
ஆய்
அதனால் இங்க இருக்கக்கூடிய நந்தவனம், பூந்தோட்டம், இந்த நாடு நகர் ஏழாவது வனமே எனக்கு சொந்தமான வனம்.
சரி,
இந்த வனத்திலே என்னவெல்லாம் இருக்கிறது?
என்னவெல்லாம் இருக்குது?
அந்த நாட்டுல
கச கசன்னு இருக்குதுங்க.
சொத்து இல்லையா, சுகம் இல்லையா, பணம் இல்லையா, காசு இல்லையா?
ஆ ஆ
மன திங்க கனிகள் உண்டு. உனக்கு சித்தி சீனையுண்டு மன்னா ஐயா ஏற புறவையுண்டு.
ஏ மன்னவா துரையே கண்ணால ராஜா, உனக்கு எலி தோட்ட சவுக்கையுண்டு என் ஆசை மன்னா. ஐயா குண்டுமல்லி தோட்டத்திலே தோட்டத்திலே நம்ம கூடி விளையாடுவோம் விளையாடுவோம். அந்த செட்டு மல்லி தோட்டத்திலே தோட்டத்திலே நம்ம சேர்ந்து விளையாடுவோம் விளையாடுவோம். சுவாமி, திங்க கனிகள் உண்டு, தித்திக்கும் ஜீனி உண்டு, ஏற புறவு உண்டு, எடுத்தோட்ட சவுக்கு உண்டு, சேர புறவு உண்டு, செலவழிக்க ரொக்கம் உண்டு.
சரி. ரொக்கம் உண்டு.
குண்டுமல்லி தோட்டத்திலே நாம் இருவரும் கூடி விளையாடுவோம்.
ஆ ஆமா, இதே பூப்பை தொட்டு பறிக்கி பறிச்சுட்டு போங்க.
செண்டு செண்டு மல்லி தோட்டத்திலே நாம் இருவரும் சேர்ந்து கட்டி பிடிச்ச மலர்கள்லாம் பொறிச்சு அப்படி மெத்தையாக செய்து
ஆ.
சரி.
அந்த குண்டு மல்லி மெத்தையில அப்படின்னு நம்ம கூடி இருவரும் கட்டி பிடி
அப்படியே கொஞ்சம் கோலாயில் வச்சுட்டு போங்க சாமி.
கொஞ்சம் குழாயில வைப்பாங்களா சாமி? வித்தியில எல்லாம் இருக்கிறது இதுவெல்லாம் உங்களுக்கு தாங்க.
சரி. அப்படியா?
நானே ஒரே ஒரு பெண் குழந்தை. இதெல்லாம் யாருக்கு? நான் யாரு நான் யாரு கல்யாணம் செய்யறனோ அவருக்கு தான் இந்த நாடு சொந்தம்.
எல்லாம் உங்களுக்கு தான். ஆ ஆமாம்மா.
வாங்க.
அஸ்தாபனத்தில் என்ன இருக்கிறது? அங்கெல்லாம் இல்லாத அதிசயம் எல்லாம் என் நாட்டில்தான் இருக்கிறது. நாம இருவரும் சந்தோஷமாக வாழலாம் வா என்று அழைக்கின்றாய்.
ஆம் சுவாமி.
ஆனா உன்னை பார்த்தா என் மனசுல எப்படி எல்லாம் தோணும் தெரியுமா?
ஆசையா மோகமா சொல்லுங்க
அம்மா குந்தி நல்லா குந்தி நல்லா பால் கொடுத்து
சுவாமி.
அம்மா பால் கொடுத்து
பால் குடிப்பீரா?
குந்தியம்மா குந்தியம்மா பால் இருக்கு.
அம்மா போல வைத்த அம்மா உத்தன் முகம் தாயே நான் காண்பவல்ல.
என்னை பார்த்தா பெத்த தாய் போல இருந்தேன் நானு. என் மேல ஆசை போட முடியா? சுவாமி
ஓடு அம்மா,
எப்படி இருக்கிறது?
உன்னை பார்த்தால் என் மனதிலே ஆசை மோகம் தீராத காம எனக்கு வரவில்லை.
எப்படி இருக்குது?
உன்னை பார்த்தா எப்படி தெரியுமா?
ஏன்?
என்னை பெற்றாரே எமது தாய் குந்தி அம்மா. என்னை குந்தி பால் கொடுத்து என்னை மார் மீது மலர் மீது என்னை படுக்க வைத்து தங்க கட்டிலே தாளாட்டு மெத்தியிலே வாழா மகனே வருங்கால அரசனை அப்படி என்று என்னை அன்போடு வளர்த்தாரே எமது தாய்.
சரி.
அப்படிப்பட்ட தாய் போல் தெரியுது உன்னை பார்த்தா.
அம்மா போல இருக்குது.
ஆமா.
அநியாயம் அநியாயம் ஐயா.
எனக்கு ஒரு முறை தொங்குது, அப்படியே பால் ஒழுகுது.
எங்க எங்க தொங்குதா
பால் குடிச்ச அம்மா மாதிரி என்ன பார்த்தா அப்படியே எனக்கு அப்படியே திக்கு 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 அப்படியே நெருப்பாடு மிளகாய் கிள்ளி வச்ச மாதிரி எரியுது எனக்கு.
தொங்குதா?
அப்படியே கொடை ஒரு குடப்பால அந்த ஊத்து இல்ல.
தண்ணி ஊற்றி விட்டுட்டா. ஓ, அந்த அளவுக்கு எரியுது. ஓ
மடி மீது வைத்து பால் கொடுத்த மந்தாரி போல் இருக்கிறது.
ஆ
என்னை குந்திருந்து பால் கொடுத்த குந்தி தேவி போல் இருக்குது.
ஆ
அம்மா மாதிரி இருக்குதுன்னு நினைக்கிறாள்.
ஓ, அம்மா மாறு மாதிரி இருக்குதா?
இவர் மீது ஆசை வைத்தேன்
அம்மா
ஆ ஆ
சுவாமி.
என்னம்மா?
எத்தனை வார்த்தைகள் எண்ணற்ற வார்த்தைகள் எடுத்து வைத்தாலும் என் மனசுலே இருக்கக்கூடிய ஆசை நான் சொல்லட்டுமா
ஆ ஆ
அம்மா மனசுல இருக்கிறத எடுத்து வெளியே விட்டுருங்கம்மா. ஆ
சுவாமி?
ஆ ஓட்டு.
மன்னா, இந்த கண்ணி போக பாத்தி போனா அந்த கருத்தல் வாரோ கிடைப்பா சாமி. மன்னவா, இந்த ஏழகண்ணியே பாத்தி போனா அந்த ஈசன் வரோம் கிடைக்கும் சாமி என் மன்னவா.
அப்படியா? எப்படி
கன்னி முகம் பார்த்து போனா அந்த கருத்து நடை கிடைக்கும். எந்த முகம் பார்த்து போனா அந்த ஈசன் வரம் கொடுப்பாரு.
கொடுப்பாரு?
சுவாமி, உங்களுக்காகவே நான் தவம் இருந்து நீங்க எப்பொழுது வருவீர் என்று வழி மீது விழி வைத்து காத்திருக்கின்றேன். பெண்ணே ஏலகண்ணின்னு கூப்பிட்டா போது, அதுவே ஒரு ஆயிரம் வருஷம் அதை நினைச்சிட்டே நான் பொழைச்சிருவேன். ஆம் சுவாமி, பெண்ணே உன்னை நான் திருமணம் செய்கிறேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க. என் முகத்தை நேர்ல வந்து பாருங்களேன்.
கண்ணை முகம் கண்டு போனா கருத்த வரம் தருவாரு. இந்த பெண்ணின் முகம் கண்டு போனால் அந்த ஈசனால் உனக்கு வரம் கொடுப்பாரு சாமின்னு சொல்றேன். ஆனா நான் ஒண்ணு சொல்றேன் கேக்குறியா?
சுவாமி, வரம் பெறுவதற்காகவே சென்று விட்டீர். அப்படி போவதாக இருந்தால் கூட கண்ணே பெண்ணே என்ற ஆசையான வார்த்தைகள் ரெண்டு வார்த்தை பேசிட்டு தான் போனா என்ன, என் ஆசை தீர்வல்லவா?
இருந்தாலும் அப்படியா அம்மா? இந்த கன்னி முகம் கண்டு போனா கருத்து வரம் தர மாட்டார். இந்த கன்னி முகம் அம்மா நான் கண்டு போனா அந்த கருத்த வரம் தாயே அவர் தர மாட்டார்.
ஏன் கொடுக்க மாட்டாரு? என்ன காரணம்?
ஏழா ஏழக்கண்ணே, சிவனை கோரி தவம் செய்வது போவதாக இருந்தா
இப்பதான் என் பேர் சொல்லிட்டாரு, ஏழகண்ணின்னு கூப்பிட்டு இருக்கிறாரு.
எப்படி போக வேண்டும் தெரியுமா?
கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டார், பக்கத்துல வந்துட்டாரு.
சிவனை கோரி தவம் செய்ய போவதாக இருந்தால் எப்படி போகணும் தெரியுமா? தன் மனதிலே எத்தனை ஒரு ஆசைகள் இருந்தாலும் சரி, அந்த ஆசைகளை அடங்கி கொண்டு அன்னாசை பொன்னாசை மண்ணாசை மனையாசை இந்த அஞ்சாசையை மறந்து பஞ்சாசரம் கையிலே ஏந்தி பெருவிரல பார்த்த கண்ணால் எந்த ஒரு பெண்ணையும் ஏறெடுத்து பார்க்காமல் சிவனை கோரி தவம் செய்ய போக வேண்டுமா?
சரி, ஏன்?
அதனால இந்த கன்னிமுகம் கண்டு போனா எனக்கு கருத்த வரம் தருவாரா?
ஆ
பொண்ணு முகம் கண்டு போனா அந்த ஈசனார் எனக்கு வரம் கொடுப்பாரா? அதனால வேண்டாம் அம்மா, என்னை விட்டு விடு, நான் உடனே இப்பவே போகிறேன்.
ஆ ஆ ஏய் பத்தாளுக்காரர், ஏன் வர முடிய மாட்டாரு?
கன்னி முகம் பார்த்து போனா அந்த கருத்தல் மரம் கிடைக்காது.
ஆ ஆ
உந்தன் முகம் பார்த்துட்டு போனா அந்த ஈசன் மரம் கொடுக்க மாட்டாரு.
கொடுக்க மாட்டாரு.
என்ன அழகு இல்லையா?
ஆ ஆ ஆ இல்ல
என்னை பார்த்தா பொம்பளை மாதிரி தெரியல, ஆசை இல்ல, என் மேல மோகம் இல்ல. பெண்ணே கண்ணேன்னு ரெண்டு வார்த்தை தான் கூப்பிட்டு என்ன ஆகி போயிரு.
எல்லாம் ஒன்றும் தப்பே இல்லை, தப்பே இல்லை.
ஆமா, தப்பே இல்ல.
இப்ப புரியுது ஏன் என்னை பார்த்து நான் பக்கத்துல போனா எட்டு எட்டி ஓடுறாரு.
ஆ ஆ ஆ
இதுக்கு காரணம் தெரியுமா?
என்ன காரணம்?
வனத்திலே இருக்கிறார் ஏலகண்ணி, அசூட்டமாக இருக்கிறார், அழகில்லை இவர் மீது அசூட்டமாக இருக்கிறது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அதனால தான் இப்படி என்ன தள்ளி தள்ளி போறாரு, எச மரம் கொடுக்க மாட்டாருன்னு சொல்றாரு.
ஆ
ஆ
நான் என்ன சாமான தொட்டுவலா?
ஆ
ஆ நீ சாமானத்தில் உடம்பு
இப்ப பாரு நான் என்ன பண்றேன்னு பாரு, சில்லற வேலை.
என்ன பண்ற? போடுதுன்னு. அம்மா.
என்னடா என்னதான் இன்பமான வார்த்தைகள் பேசினால் கூட பாடினால் கூட ஏறெடுத்து பார்க்க மாட்டேங்கிறாராயா.
ஆ
இப்ப பாரு, ஏழு கோடிட்டேன், ஏழு சட்டி கோடிட்டு இருக்கிறேன்.
ஆ
கோடு தவறாத குருகுலத்து மன்னரே.
ஆ
ஒரு சின்ன பிள்ளைங்க இப்படி கோடு போட்டா கூட போற வழியில கோடு போட்டுருக்கிற அப்படின்னு யோசனை பண்ணி பார்ப்பாங்க.
ஆ ஆ ஆமா.
அதனால சத்தியம் தவறாத சந்திரகுலத்து மன்னரே, நான் ஏழு கோடு சட்டி கோடிட்டு இருக்கிறேன்.
ஆ ஆ ஆ
இந்த ஏழு கோட்டுல நிக்க நில்லுங்க.
ஆ ஆ
நான் போய் அண்ணா ஒத்த கொஞ்சம் அண்ணா
ஒத்த கொஞ்சம்
டேய் ஒத்த கொஞ்சம்
அரைச்சி வைக்கிட்ட நல்லா.
என்னத்த?
சந்தனத்தை.
ஐயோ மிளகாய் கூட அரைச்சி வச்சிருவேன். அப்ப
ஆமா.
ஆமா, அவன் நம்ப முடியாது.
சந்தன சவாதெல்லாம் அரைச்சி வை.
ஆ
சந்தன சவாத அத்தனை புழுகு பண்ணிடலாம்.
ஆ ஆ
நான் உடம்பெல்லாம் பூசிக்கிட்டு ம் அவருக்கு ஒரு தங்க பல்லாக்கு, எனக்கு ஒரு முத்து பல்லாக்கு அலங்காரம் செய்து கொண்டு வாய்க்கு ருசியான பதார்த்தங்கள் எல்லாம் கொண்டு வந்து தலைவாழை இலையிட்டு வாய்க்கு ருசியாத பதார்த்தங்கள்லாம் கொடுத்தா பசி ருசி அறியுமா?
ஆ ஆ ஆ ஆ ஆ
வயிறு நோப்பி போயிட்டா அப்புறம் பாரு என்னோட வேலையை.
ஆ ஆ
இங்கே இல்லைங்க.
ஆ பரமேஸ்வரா, உன் திருமணி ஒரு பாதத்தை கண்டு. உன்